தன்னை போன்ற பெண் கல்வி கற்று முன்னேற வேண்டும் என்று ஒரு பெண் சுதந்திரம் அடைவதற்கு 100 ஆண்டுகளுக்கு முன்பே சிந்தித்து இந்த மண்ணிலே போராடி இருக்கிறார். இதை கற்கும்போது எனக்கு உண்மையிலேயே பெரிய வியப்பாக இல்லை. அவற்றை எல்லாவற்றையும் விட வியப்பு இந்த உலகம் கொண்டாடப்பட வேண்டிய கொண்டாடி கொண்டிருக்கிற ஒரு பெண் ஆசிரியர். அவர்தான் அறிவு மூதாட்டி ஔவையார். கடற்கரையில் இருக்கும் கலங்கரை விளக்கமாவது இருளில் சிக்கிக்கொண்டு கரையேற முடியாமல் வழி தெரியாமல் திக்கி திணறுபவர்களுக்கு உதவியாக இருப்பது கலங்கரை விளக்கம். அதுபோல் இந்த பூமியில் எத்தனையோ உயிர்கள் இருக்கிறது. அறியாமை இருளில் மூழ்கி மாட்டிக்கொண்டு பகுத்தறிவை சிந்திக்க முடியாமல் பலர் கஷ்டப்படுகிறார்கள். இவர்களுக்கெல்லாம் முன்மாதிரியாக 2000 ஆண்டுகளுக்கு முன்னே ஒரு பெண் தன் எழுத்தால் தன் புலமையால் இந்த உலகையே விழிக்கச் செய்திருக்கிறார். அவர்தான் உண்மையிலே பெரும் ஆசிரியர். நமக்கு அறிவையும் கட்டுப்பாடையும் சொல்லிக் கொடுத்த ஔவையார் அவர்களின் பிறந்த நாளை ஆண்டுக்கு ஒரு முறை இதுபோல் கொண்டாடுவது அவர் பெருமைக்கும் அவருக்கும் சிறுமை என்று நினைக்கிறேன். அவர் பிறந்த நாளை கொண்டாட பட்டாசுகள் வெடித்தும் வண்ண காகிதங்களை ஒட்டியும் கேக் வெட்டியும் கொண்டாட வேண்டும் என்று நான் நினைக்கவில்லை. அவர் எழுதிய நீதி நூல்களை தினம் தினம் உன் வாழ்வில் படி. ஔவையார் எழுதிய புரட்சிகரமான வரிகளுக்கு ஏற்றாற்போல் உன் வாழ்க்கையை மாற்றி அமைத்துக்கொள். உண்மையிலே அதுதான் நாம் அவருக்கு செலுத்தும் நன்றி கடன். அதுபோலவே இந்த